வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. என்ன சாப்பிட்டீங்க? இட்லியா தோசையா?
தண்டு மொழத்தோன் மேஜை.
ஆ வத்தேர் வத்தேர். சாய்ராமா
ஐயோ, ச்சே,
என்னாச்சு?
தப்பு தப்பு.
வணக்கம் சொல்லேன், டைம் ஆகுது.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு காப்பி நைட்டு இட்லி சாப்பாடு அப்பளம் தோசை அப்பளம் வெண்டைக்காய் பாயசம் லட்டு லட்டு போட்டு போட்டு கொத்தமல்லி கொத்தமல்லி மிளகு மிளகு வெண்டைக்காய் சிக்கப்புக்காய் தக்காளி கல்லுப்பு கல்லுப்பு தக்காளி சிக்கப்புக்காய் கங்குக்காய்
ஓகே.
அண்டைக்காய் அவ்வாக்காய் அவ்வாக்காய் முள்ளங்கி சிக்கப்புக்காய்.
அப்போ முருகா
ஆ
பேசிட்டியா? ஓகே.
ம்
இந்த டேட் நான் சொன்னேன் இன்னைக்கு, நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு டேட் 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 நான் சொல்லிடுறேன்.
வாழைப்பழம்
ஆ டேட் சொல்லு,
எட எடப்பத்தண்டு. ஏய் ஏய்
நீ கரெக்டாக சொல்லு. இன்னும் சரி, இருபது. ரெண்டு பேரும் ஒரே பனியன் சொல்லி, நான் ஒரே ஷர்ட், நீ ஒரே கலர், ரெண்டையும் ஒன்று தெரியுதா? டேட் இன்னைக்கு வந்து இருபத்தி எட்டு நாற்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது
எடப்பத்தஞ்சு ஆறு உண்டாயிரம் பத்து நாலு விநாயகர் நாள் பாபு விநாயகர் நாள் சார்.
விநாயகர் விநாயகர் நாளில் இன்னைக்கு சங்கட சதுர்த்தின்னு நினைக்கிறேன்.
விநாயகர் நாள்னா
சங்கடஹர சதுர்த்தி இன்னைக்கு. ஆமாம், விநாயகர் இவனுக்கு அந்த பொம்மை போட்டோன்னே விநாயகர் நாள் இருந்துச்சு, இன்னைக்கு சங்கட சதுர்த்தி.
பொம்மை.
ஆமாம்.
சார்.
ஆ விட்டுரு, கை விட்டுரு. நின்று போச்சா தண்ணி?
ஆ
ஓகே. அப்புறம் வந்து எல்லாருக்கும் குட் மார்னிங். சீனி பிரதர், சீனி மச்சான் கேட்டார் உங்களுக்கு.
சின்ன மச்சா ஐ மச்சா
ஆ சரி, அவர் சூர்யா மச்சான் தான் சொல்கிறார். அவர் ஒரு நாள் வந்து உங்ககிட்ட பேசுறேன்னுக்காரு.
வாங்க வேண்டும்.
அவர் பார்க்குறது அப்படியே கிட்டத்தட்ட சத்யராஜ் சார் மாதிரி தான் இருப்பார். அவர் மிகப்பெரிய ஃபேன்.
ஆ காய் பாபு.
சத்யராஜ் சார் மாதிரி இருப்பார் பார்க்குறதுக்கு.
ம்
அவர் போட உங்களுக்கு அப்புறம் காமிக்கிறேன், உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்னு. அப்புறம் வந்து ரினோஸ் பிரதர் ஹாய்.
ஆ வேணும் ஐ வேணும் மச்சா ஐ
ஆ ரினோஸ் ரினோஸ் மச்சான் கிடையாது, ரினோஸ் சார், ரினோ அஞ்சானா தம்பி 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 ரினோ தம்பி.
வேணும் வேணும் சா ஐ.
ஓகே ஓகே. அடுத்து என்ன சொல்லணும்? ஆ நேற்று வந்து அந்த கெட்டு போன சிக்கன் இருந்துச்சு இல்லையா, அது வந்து நேற்று காசு நைட்டு வந்துச்சு. ரிட்டர்ன் அனுப்பிச்சாங்க, முந்நூற்றி இருபது ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்டாங்க. ரிட்டர்ன் அனுப்போ என் பையன் ஃபோன் பண்ணி கேட்டிருக்கான், என்னங்க சிக்கனை காசு தருவீங்களா தரமானு கேட்டதுக்கு, நீங்கள் ஒழுங்காக பாலிசியை ஃபாலோ பண்ணுங்க. எங்களை சொல்கிறாங்க அவங்க, நீங்கள் ஒழுங்காக பாலிசியை ஃபாலோ பண்ணுங்கள், நீங்கள் சிக்கன் கெட்டு போச்சுன்னா எங்களை இன்ஃபார்ம் பண்ணுங்கள், எங்கள் ஆளுங்க வந்து எத்தனை போன தான் காசு தருவோம். எங்கள் பணம் சொன்னான். காலைல எட்டு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் நான் வெயிட் பண்ண, யாரும் வரல. அதெல்லாம் தெரியாதுங்க, நீங்கள் ரிட்டர்ன் பண்ணால் மட்டும்தான், கெட்டு போன சிக்கனை ரிட்டர்ன் பண்ணால் மட்டும்தான் காசு தரப்படும்.
ஐயோ
அவர் ரொம்ப ஒரு பேச என் பையன் கோவம் வந்துச்சு, இஷ்டத்தை பேசி விட்டான் அவன். என்னங்க உங்கள் கடை எங்கே இருக்குன்னு தெரியாது, தேடணும் தர தரணும் உங்கள் கடைக்கு, நீங்கள் தானே நீங்கள் தானே செம்ம கற்று கத்துனான் பையன். அப்புறம் இதே ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு, இனிமேட்டு உங்களுக்கு கேஷ் ரிட்டர்ன் பண்ண முடியாது சொல்லிட்டு கேஷ் ரிட்டர்ன் பண்ணாங்க.
don't ஆத்தம்
இது என்னங்க நான் நம்ம சொல்கிறாங்க அவங்க பாலிசி ஒழுங்காக ஃபாலோ பண்ணுங்கன்ட்டு அந்த சிக்கன் வாங்கினது. அதான் சொல்லிட்டேன், இனிமேல் எப்பா சிக்கனை நீ வாங்காதடா, பக்கத்தில் நடந்து போய் கூட நான் வாங்கி வந்துடுறேன், முனையிலே ஒரு ரெண்டு கடை இருக்குது, இந்த பக்கம் ஒரு கடை இருக்குது சொன்னேன். நாம் அதான் சொல்கிறேன், நம்ம ஒழுங்காக இருந்தால் கூட நம்மள அவங்க சொல்கிறாங்க, என்ன நீங்கள் பாலிசியை ஃபாலோ பண்ணுங்கட்டு. நாங்கள் என்னத்த பாலி பாலிசியை ஃபாலோ பண்ணுறது? சரி ஓகே. அப்புறம் வந்து இன்னொரு ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் ஒரு கேட்டுக்கிறேன். நான் இப்போ நிறைய ஷார்ட்ஸ் எல்லாம் போகிறேன். விஜயகாந்த் குமார், விஜயகாந்த் குமரேசன், ரஜினி சோமு, மலேசியாவில் இருக்கிற ரஜினி சுரேஷ், எம்ஜிஆர் சிவாஜி, ரஜினி கமல், நிறைய வீடியோஸ் எல்லாம் ஷார்ட்ஸ் போகிறேன். அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அது சொல்லுங்கள். ஏன்னா இப்போது அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி அனுப்புகிறாங்க, வீடியோ அனுப்பிச்சினே இருக்கிறாங்க. ஆனால் இதை போண்ணா, அண்ணா சுரேஷ் அண்ணா, டிஆர்ண்ணா, இதை போண்ணா அதை போண்ணா. ஏன்னா நான் அவங்க ஃபோன் நம்பர் ஈவெண்ட்டு அவங்க வீடியோ போட்டு கீழே அவங்களோட ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், ஈவெண்ட் கான்டாக்ட் சொல்லிட்டு. நிறைய ப்ரோக்ராம் வருதான். ரஜினி சோமாவும் சரி, கமல் கதிரா இருந்தாலும் சரி, அந்த விஜயகாந்த் குமரேசன், விஜயகாந்த் குமார், அந்த மாதிரி எல்லாருக்கும் நான் என்னோடய நண்பர்களுக்கெல்லாம் நிறைய ஃபோன் கால்ஸ் வருதான். ஈவெண்ட் புக்காக தான் நிறைய பேர் கூப்பிட்றாங்கன்னா பரவாயில்ல, சூப்பராக இருக்குது, நிறைய பேருக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க, அவங்க அவங்களுக்கு வந்து யூடியூப் சேனல் கிடையாது, ஃபேஸ் ஃபேஸ்புக் இருக்குது. ஃபேஸ்புக்கில் ஒரு ஆயிரம் பேர் ஐநூறு பேர் தான் பார்ப்பாங்க. ஆனால் எந்தில் போட்டால் இந்த ஷார்ட்ஸ் மட்டும் இந்த ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் எழுபத்தஞ்சாயிரம் அந்த மாதிரி போகுது. அது உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? ஏன்னா அவங்க போட சொல்லி நம்மளுக்கு வீடியோ நிறைய அமைச்சிருக்கோம். இன்றைக்கி கூட வந்து கமல் ஒரு அஞ்சு வீடியோ அமைச்சிருக்காரு, ரஜினி சோமு ஆறு வீடியோ அமைச்சிருக்காரு, விஜயந்த் குமார் ரெண்டு வீடியோ அமைச்சிருக்காரு. டெய்லி வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க. அதை நான் ரெடி பண்ணி கட் பண்ணி போட்டுறது. உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? என்ன சவுண்டு?
ம் Turn why
ah
why
வா, என்னடா திடீர்னு சவுண்டு வந்துச்சுன்னு பார்த்தேன்.
why நானு
ம் இப்போ தெரியுதுங்களா சூரிய உடம்பு சரியாயிடுச்சுன்ட்டு? ஜுரம் இருக்கான்னு சொல்லு. ஜுரம் இருக்கா? அதாவது உடம்பு சரியில்லைன்னா இவன் இவன் மூஞ்ச பார்த்தாலும் தெரியும், அப்படியே கோழி குஞ்சு மாதிரி அப்படியே உடம்பு நோய் ஏற்படுற கோழி குஞ்சு மாதிரி அப்படியே டல்லாக இருப்பான். இப்போ என்னடான்னா இப்படி கை தொட்டால என்னை வா போன்னு இங்கே பாருங்க, லேசாக தான் கை தொடுறேன், லேசாக இங்கே லேசாக கை தொடுறேன்.
ஏய்
இங்கே பாருங்க, இது காதில் முடியுது, கட் பண்ணி எடுத்துடுறேன்.
ஏய்
இது அந்த பக்கம் இருக்குது, அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம். நான் சொன்னேன் சென்னையில் இருக்கிறவங்க நம்ம வீட்டுக்கு வாங்கன்ட்டு வீட்டுக்கு வர சொல்லு சூர்யாவை பார்க்கறதுக்கு. வீட்டுக்கு வந்து என்ன பாருங்க, இவனை பார்க்காதீங்க, என்ன பாருங்க, என்ன பாருங்க, என்ன என்ன உங்களுக்கு டிஆர் பிடிக்குமா சூர்யாவை பிடிக்குமா சொல்லுங்க.
வாங்க வாங்க வீடு பார்க்க எனக்கு பார்க்க தீயா தம்பி மேதை
தாடி மிஸ்ஸா?
தாதி மேதை தீயா
சரி ஓகே.
நபந்தனுக்கு தம நமதனுக்கு
நம்ம தங்கச்சி நல்லா இருக்கலாமா சொல்லு. என் பையன் பேர் சிம்பு, வச்சுக்காத வம்பு, சுத்துவான் கம்பு, என்ன நீ நம்ப நம்ப நம்ப. நம்மளுக்கு இந்த மாதம் எந்த ப்ரோக்ராம் கிடையாது, எந்த ப்ரோக்ராம் வரல. ஆக்சுவலாக ஆடி ப்ரோக்ராம்லாம் எங்கே நல்லா நடக்குதுன்னா சேலம், ஈரோடு, ஓ ஆ
பாபு பாபு ஃபோன் போட்டு இந்த
சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் அங்கே தான் மேக்ஸிமம் ப்ரோக்ராம் நிறைய நடக்குது. சென்னையில் அவ்வளோவா கிடையாது. பா சூப்பர் வாசனை வருது டெட்டால் வச்சுட்டு அந்த சோப்பு கொடுத்துரு, அது சின்னதாயிடுச்சு சோப்பு.
ஆ டட்டல்
ஸோ நம்மளுக்கு சென்னையில் வந்து எப்போ வரும்னா ஆடி மாதம் வரும். ஆடி மாதத்துல ஒரு நாலஞ்சு ப்ரோக்ராம் வரும் எனக்கு. அது வரைக்கும் வெட்டி ஆஃபீஸர் தான், வீட்டில் சும்மா உட்காந்து உங்கள்கிட்ட கதை அடிச்சுட்டு இருப்பேன். ஓகே, சூரி பாத்ரூம் போகணும், குளிப்பாட்டணும். பாய் சொல்லு, பாய் சொல்லு, சொல்லு, பாய் சொல்லு.
பாய் பாய்.
அப்புறம்
அப்பா பார்க்கலாம்.
அப்பாவை பார்க்கலாம், தம்பியை பார்க்கலாம்.
ஐயோ இந்த பாத்ரூம் பாத்ரூம் கொள்ளு இந்த கைக்கு.
ஆ பாய் பாய். தெரியுமா உங்களுக்கு அங்கே குடிக்கிறோமா இங்கே சாப்பிட்ணுமா? எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா சூர்யா பொறுத்த வரைக்கும். பாய்.
பாய்.